வணக்கம் நண்பர்களே, என் கையில் இருக்கிறது படிகாரம். அதனுடைய இங்கிலீஷ் சயின்டிஃபிக் நேம் வந்து sodium sulphate alum sodium sulphate பண்ணுவாங்க. இப்போது இதனுடைய பலன்கள் என்னன்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ தான் ஷேவிங் கிரீம் ஆஃப்டர் ஷேவ் லோஷன் வந்துருச்சு. இப்பயும் என்ன பண்ணால் ஒரு சிலர் இது பண்ணுவாங்க, ஷேவிங் பண்ணிட்டு அப்புறம் இதை எடுத்து கொஞ்சம் தேய்ச்சிப்பாங்க. தேய்ச்சி இது பண்ணிட்டாங்கன்னா சரியாக போயிடும். ஷேவிங் கிரீம் ஆஃப்டர் லோஷன்லாம் தயார் பண்ண வந்தில்ல, அந்த எரிச்சல் கிரிச்சல்லாம் டக்குன்னு சரியாக போகும். இன்னொன்று வீட்டில் கட்டி வைப்பாங்க. ஏன்னா அது அந்த காலத்தில் வீட்டில் கட்டி வைப்போம், இப்பயும் கட்டி வைக்கிறாங்க. என்னன்னா வீட்டில் இருக்கிற அந்த பத்த பேட் ஸ்மெல்லு கெட்ட இது வர்றதுனாங்க, அதுவும் நிஜம்தான். இது இருக்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் வீட்டுக்குள்ளே கட்ட வச்சுக்காங்க. கோழி பண்ணையில் கட்டினீங்கன்னா என்ன ஆகும், அந்த பேட் ஸ்மெல் வரதெல்லாம் இழுத்துட்டு ஒரு ஸ்மெல் இல்லாத லெவலில் போகணும். படிகாரம், இதுவே படிகாரம் சோடியம் ஆலம் சல்ஃபேட் ஒன்று, சல்ஃபேட் சத்து அதிகமாக இருக்குது. இதனோட பலன்களை இப்போ வந்து நம்ம அதிகமாக தெரியல. அதே சமயம் நாங்கள் மிலிட்ரிலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ராஜஸ்தான் ஏரியாலாம் போகும்போது தண்ணி புது இடம் தண்ணி இருக்காது. அந்த ஆற்று தண்ணியெல்லாம் வைக்கும்போது நல்ல பெரிய பெரிய குளம் மாதிரி வெட்டி தார்பாய் போட்டு குளம் மாதிரி இது பண்ணுவாங்க. தண்ணியெல்லாம் ஸ்டாக் பண்ணுவாங்க, குளிக்கிறது குடிக்கிறதுலாம். ஏன்னா வேறு கிணறு கிணறு வேறு சோர்ஸ் எல்லாம் கிடையாது. அப்புறம் அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி படிகாரத்தெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. பெரிய போட்டு ஒரு 12 மணி நேரம் பார்த்து அந்த பிஹெச் என்ன ஈக்குவல் பண்ணி விட்ருவாங்க. இதனுடைய மெயின் காரணம் என்னென்னா பிஹெச் ஈக்குவல் பண்ணி விட்டுருவோம். சுற்றுற காற்றுல இருந்தாலும் சரி, அப்புறமா வேறு எது இருந்தாலும் சரி. இப்போது வருவோம் பயிர்களுக்கு என்ன பண்ணலாம். இப்போ எங்கள் ஏரி பார்த்தீங்கன்னா, ஏரியில் வந்து ஒரு 5 வருஷமாக தண்ணி வடிவே இல்லை. டிராக்டர் போச்சுன்னா உள்ளே போயிடுது, எல்லாம் பிஹெச் ஆகிட்டு ஒரு வழி ஆயிடுச்சு. இப்போ தண்ணி எப்பவுமே இந்த இதில் பார்த்தீங்கன்னா நெல் பயிரில் தண்ணி நிற்க வச்சுட்டே இருப்போம். நம்ம பழக்கம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக தண்ணி நிற்க வைக்கக்கூடாது. நீ காய்ச்சல் பாய்ச்சலாக தான் கொடுக்கணும். காய்ச்சல் ரொம்ப களிமண் நிலத்தில் நீர்மறை நீர் கட்டு கொஞ்சம் செம்மண் பூமியில் ஒரு 10% ஈரம் இருந்தால் தான் நீங்கள் உங்களுக்கு பாக்டீரியாஸ் வேலை செய்யும். அதை சத்துக்களை பிரித்து கொடுக்கும், எல்லாம் செய்யும். தண்ணி முக்கிறது தான் அந்த இதெல்லாம் வேலை செய்யாது. அப்போது சரி, இப்போது தண்ணி அதிகமாக தேங்கி இருந்ததுன்னா என்ன, பிஹெச் வேல்யூ அதிகமாயிரும். பிஹெச் வேல்யூ அதிகமாகிடுச்சுன்னா அந்த வேர்கள் நியூட்ரிஷன் கொடுக்குறதோ பாக்டீரியாஸில் ஆக்டிவ் பண்ணுறதோ சரியாக வேலையை செய்யவே செய்யாது. அதாவது பாக்டீரியல் ஆக்டிவிட்டீஸ் நடக்கவே நடக்காது. அந்த சாலுபிளைசிங்கிறது நடக்காது, சத்து பிரித்து கொடுக்குறது. அப்போ என்ன பண்ணணும் நம்ம இதுனா இதனுடைய இது சோடியம் ஆலம் சல்பேட்டுன்னா இதனோட படிகாரத்தை என்ன பண்ணோம், ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ. பிஹெச் வந்து 7க்கு மேலே இருந்தேன்னா 7, 7, 7.5 மேலே இருந்தேனே 7.5 8.5. நீங்கள் அது தண்ணி அந்த இது செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாம். ஏன்னா கம்மியாக இருக்கும்போது கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது பிஹெச் கம்மி பண்ணும். அதனால் என்ன பண்ணோம், பிஹெச் கம்மியாக இருக்குது கொடுக்கக்கூடாது. பிஹெச் கம்மியாக இருக்கிறதுக்கு என்ன கொடுக்கணும்னா டோலமைட்னு வாங்க ஒன்று. இந்த சேலம் ஈரோடு எல்லாம் கிடைக்குது. அது என்ன பண்ணுவாங்க, மேக்ஸிமம் கேரளாவில் யூஸ் பண்ணுவாங்க. கேரளாவில் என்ன அது எப்படின்னா இந்த தண்ணி அது உருட்டு மேலே இருக்கும். கேரளாலாம் உருட்டு பூமி. அப்போ என்ன பண்ணுவாங்க, ராக் சல்பேட் ராக் பாஸ்பேட்டும் இதுவும் நம்ம டோலமைட்டை கலந்து எருவாக கொடுப்பாங்க. இப்போ நமக்கு என்னன்னா அந்த பிரச்சனை இல்லை. இங்கேயும் ஒரு சில இடத்துல பிரச்சனை இருக்கும், தண்ணி நிற்கல, பிஹெச் கம்மியாக இருக்கும்போது டோலமைட்டும் ராக் பாஸ்பேட்டும் போடலாம். தண்ணி அதிகமாக இருக்கும்போது பிஹெச் அதிகமாக இருந்ததுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வேளாண் துறை என்ன சொல்லுவாங்க, ஜிப்சத்தை போட்டு நல்லா தண்ணி ஃபுல்லாக கட்டிட்டு 24 மணி நேரம் ஊற விட்டு ஜிப்சத்தை போட்டு அதுக்கப்புறம் வடிகட்டுறணும். இப்போ அது நிலையில சாத்தியம் இல்லை. இப்போது ஏன்னா வடிகால் வசதின்றது நம்ம பெரும்பாலும் கிடையாது. அதே சமயத்தில் இப்போ இதெல்லாம் ஜிப்சமெல்லாம் ஒரிஜினலாக கிடைக்குதா இல்லையான்னு தெரியாது. எல்லாம் அந்த சிட்டி கம்போஸ்ட் போட்டு கலப்படம் வருதா என்ன, ஒரிஜினல் இல்லை, அப்போ மாதிரி இல்லை. அப்போது ஒரே ஒரு சோர்ஸ் இதுதான் பிஹெச்சை ஈக்குவல் பண்ணுறதுக்கு. இது வந்து டிஏபி மாதிரியோ எஸ்எஸ்பி மாதிரியோ ஒரு மைக்ரோநியூட்ரன் கொடுக்குறதோ எதுவும் கிடையாது. அந்த ஒரு இதனால் பலன் கிடைக்கணும் கிடையாது. இதனுடைய ஒரே வேலை பிஹெச்சை ஈக்குவல் பண்ணி விட்டுரும். ஒரு 1.5 2 7 8 9 ஆயிரத்தெல்லாம் ஏத்தாந்து 7 பிஹெச் ஈக்குவல் பண்ணுறது தான் என்னோட. ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ தான், அதுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு போகத்தில் 2 கிலோ வாய்மடையில் கட்டி வச்சிடலாம். வாய்மடையில் கட்டி வச்சிட்டிங்கன்னா தண்ணி அடிச்சுட்டு போவோம். இல்லைன்னா ஒரு நல்ல கோணி பையில கட்டிட்டு தொட்டியில் போட்டலாம், தொட்டி இருக்குதுல. இல்லை நீங்கள் ட்ரிப்பிங்கில் போடுறீங்கன்னா ட்ரிப்பிங்கில். நெல் பயிர்ன்றதுல எங்கெல்லாம் பிஹெச் அதிகமாயிருதோ அங்கெல்லாம் வந்துட்டு கத்திரிக்காய், வெண்டைக்காய், சீமக்காய், அதாவது கொடி பயிர்கள், தக்காளி, இப்போ எல்லாத்தையுமே அந்த பிஹெச் செக் பண்ணிட்டு அதிகமாக இருந்து உப்பு தன்மை அதிகமாக இருந்தது, பிஹெச் அதிகமாக இருந்ததுன்னா இதை கட்டி போட்டிங்கன்னா ஒரே ஒரு போகத்துக்கு போதும். 3 மாதம் 4 மாதத்துக்கு வேலை செய்யும். 2 2 கிலோ அதிகபட்சமாக 100 ரூபா அதனுடைய விலை. 50 50 ரூபா அப்படி கிடைக்கும். கிடைக்காதவங்க இதுதான் வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் பண்ணுங்கள், அனுப்பிச்சி வைக்கிறோம். என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஆரம்பத்தில் கொடுக்கலாம், அதாவது சேடை ஓட்டும் போது கூட சரி, ஒரு போகத்துக்கு ஒரு முறை தான் கொடுக்கணும், அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது. பிஹெச் இல்லைன்னா லோ பண்ணி விட்டுரும். அதனால் பிஹெச் அதிகமாக இருக்கிறது மட்டும் நெல் பயிர் முக்கியமாக வந்துட்டு எப்பயுமே அந்த தண்ணி கட்டி வச்சு 1/2 அடி 1 அடி தண்ணி கட்டுறதெல்லாம் முட்டாள் தான். நீர் மறைய நீர் கட்டணும். நம்ம களிமண்ணுக்கு காய்ச்சலும் பாய்ச்சலமாக கட்டணும். செம்மண் பூமிக்கு 10% ஈரமாக பார்த்துக்கணும். அதிகமாக நம்ம என்ன எல்லாம் ஃப்ரீ கரண்ட்டு ஆட்டோமேட்டிக்கில் போய்ட்டு நைட்டில் யாருமே பார்க்க முடியாது. ஆட்டோமேட்டிக்காக தீர வச்சுட்டு ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி பண்ணிட்டு போய் தூங்க வேண்டிய வேலை தான். அப்போ அந்த மாதிரி பார்ட்டியெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பிஹெச் ஈக்குவல் பண்ணக்கூடிய ஒரு இது சோடியம் ஆலுமினியம் சல்பேட், அதாவது படிகாரத்தை ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் அந்த எவ்வளோ ஜிப்சம் யூஸ் பண்ணுறீங்களோ அதோட அருமையான பலன் கிடைக்கும். ஒரு 3-4 நாளே உங்களுக்கு பிஹெச் ஈக்குவல் பண்ணி விட்டுரும். ஒரு போகத்துக்கு ஒரு முறை போதும், 2 2 கிலோ போதும், அதுக்கு மேலே கிடையாது. நன்றி நண்பர்களே. இதான் படிகாரம். வேணுன்றவங்க நம்ம வாட்ஸ்அப் கொடுங்க. அவசியம் அட நீங்கள் எங்கன்னா கடைகளும் வாங்கிக்க, உங்கள் பக்கம் எங்கன்னா கடைகள் செய்துக்கலாம். இதை படிகாரம் அவசியம். பிஹெச் அதிகமாக நெல் பயிருங்க, முக்கியமாக நெல் பயிருக்கு, மிச்சம் எல்லா தோட்டக்கால் பயிருக்கும் பிஹெச் நீங்கள் செக் பண்ணிட்டு இதுவாக இருக்கும்போது யூஸ் பண்ணலாம். நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுதான் இப்போ வேணுன்றவங்க நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பரில் கொடுங்க, அனுப்பிச்சி விட்றோம். நன்றி நண்பர்.